நீங்க கண்டிப்பா வாங்கணும் அதுதான் உங்களுடைய வரலாற்று ஏதோ உங்களுடைய தலைவர்கள் எதற்காக அது வாங்கி வச்சிருக்காரு அவருடைய நம்முடைய சமுதாயம் வளர வேண்டும் என்ற தவிர அவருடைய சிந்தனையும் நோக்கமும் நான் முன்னேற வேண்டும் அதை நீங்க ஏன் வாங்கறதுக்கு தயங்க தரமாட்டாரா அப்புறம் இதுல நீங்க போங்க போயிட்டு அரசாங்கம் பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய் கரண்ட் பில்லு ஒரே ஒரு ரூபாய் வீட்டுல கடை வச்சிருந்தாருன்னா இன்றாலும் அதை பயன்படுத்திருக்காங்க ஏன் தெரியுமா ஒன்னு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இவி கட்டாயிரம் மாறிச்சு கரண்ட் பில்லு எல்லாம் ஏறிச்சு அரசணி உயிரோடு களத்தில் வச்சிருந்தா தெரியுமா நாமக்கல் மாநில தலைவர் ஜெகதீஷன் நாமக்கல் மாநில நாமக்கல் மாவட்டத்திலே இன்றும் எல்லார்கிட்ட போங்க ஒரு ப்ரௌன் கலர் இந்த அட்டையில இருக்கும் இதே தான் கிடையாது இந்த அட்டையிலே பண்ணி மாட்டி வச்சிருப்பாங்க நாமக்கல்ல பொற்கொள்ள அவங்க எந்த சங்கத்தில இருக்கட்டும் சமுதாயத்துக்காக வாங்க ஆனால் அந்த கட்சியாக சங்கமா இருந்தாலும் அது கீழே எங்க இனி மாணிக்க ஆச்சரிய இந்திய விஸ்வகர்மா பேரவே இருக்கும் இனி வரும் காலகட்டத்தில் அது போட்டே ஆகும் இதை காப்பீட்டு அரசாணை வெளியிடும் பொழுது சங்கத்துடைய பேர் தந்தையார் பேர் வந்து காரணத்தினால் ஓடாதவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சமுதாயத்தில் இருக்கு என்னுடைய தந்தையார் நோக்கம் கஷ்டப்படுற அடிமட்ட தொண்டர அதாவது கெடுதல் செய்யற விஸ்வகர்மாக இருந்தாலும் நல்லது செய்ய வேண்டும் என்னுடைய நோக்கம் கொஞ்சம் மாறுபட்டு வரவங்களுக்கு பண்ணுங்க கெடுதல் செய்யறவங்க எல்லாம் இருக்கிறான்னு கொஞ்சம் ஓரம் வைங்க முதல்ல நம்ம அனுபவிக்க நம்முடைய நிர்வாகிகள் உறுப்பினர்கள் யாருக்கு வந்திருக்கீங்களா நீங்க அனுபவிக்க ஒன்றுமே கிடையாதுங்க திருப்பி திருப்பி ஒரே ப்ரூஃப் தான் ஆதார் கார்டு போட்டோ ரேஷன் கார்டு பேன் கார்டு பேங்க் பாஸ்புக்கு ஜாதி சான்றிதழ் ஜாதி சான்றிதழில் பொற்கொள்ள ஏற்கனவே ஒரு தடவை ஒரு இஷ்யூ வந்து பொற்கொள்ளர் போட்டாங்க எஃப்சியில் போட்டாங்கன்னு பொற்கொள்ளர் ஆசாரி பத்தர் ஆச்சாரி கம்மாதர் இதெல்லாம் வந்தாங்கன்னா பட்டதல் நமக்கு வந்து தமிழக உலகத்திலே நமக்கு தான் வந்து நம்ம பட்டங்கள் கொடுத்துருக்காங்க படிப்பறிவு இருந்த காலத்திலே இந்த பட்டங்கள் பெறப்பட்டது படிப்பறிவில் வெள்ளை நாட்டிலே நம்ம அழைக்கப்பட்ட காலத்தில் படிப்பறிவு நிறுத்தப்பட்டது அப்பொழுதும் இந்த காலத்துல நவீன காலத்திலயும் வேற இந்த பட்டங்கள் இருக்கா இதுல நீ பார்க்கணும் வேறவை என்பது தொழிற்சங்கம் அதுதான் ஞாபகம் ஜாதி சங்கம் கிடையாது நான் அது விஷயமா போல ஆனால் சமுதாயத்துக்காக பாடுபடும் பட்சத்திலே இதை நாம் தமிழகத்தில் இருந்து இந்த பட்டங்களை போட்டு எஃப்சியில சேர்த்தாலும் ஓசியில சேர்த்தாலும் பிசியில இந்திய அளவில் ஓபிசியில வர வேண்டும் தமிழ்நாட்டில பிசியில வர வேண்டும் என்பதை அரசாணையாக ரெண்டாயிரத்தி மூணுல பெற்றதும் அகில இந்திய விசுவதர்ம மேறை மட்டுமே நீங்க பெருமையா சொல்லுங்க ஒரு மீட்டிங்னா அவங்க மற்றவங்க வரலையா இந்த கூட்டத்தில் இதை நடந்துச்சுமா நீங்க ஏன் சொல்றேன்னா இன்று இங்க அரசாங்கம் நடத்திட்டு வருகிறேன் நான் கலெக்ட் பண்ணி சங்கம் மூலயமா உங்களுக்கு எல்லாம் கலெக்ட் பண்ணி நல்லா செய்யணும் எல்லாம் நம்ம பணத்தை போட்டு நம்ம செய்யணுன்றதுல எனக்கு உடம்பாடுது தலைவருக்கும் உடன்பாடு என்னென்னா சமுதாய மக்களுக்கு அரசாங்கத்துக்கிட்டேருந்து சலுகைகள் வாங்கி தரணும் இப்போ வந்து ஒரு வேலை நீங்கள் இருபது பேர் குறிப்பாக ஒரே ஒரு இருபது பேர் இருந்தீங்களா போது நச்சர் நச்சர் சொல்கிறேன் கார்பெண்டருக்கு அரசாங்கம் இப்போ ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா கடந்த எட்டு மாதங்களில் திரு திருவண்ணாமலையிலையும் அதே போல் திருவள்ளூர் மாவட்டத்துலேயும் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் புதுக்கோட்டையில் எல்லாம் ட்ரைனிங் பண்ணிட்டு ஒரு ஆளுக்கு தலைக்கு முப்பதாயிரம் ரூபாய்க்கு அவங்களுக்கு டீ காபி டிஃபன் கடை பில்லு கடை வாடகை லேத்து மிஷினோட கூடிய பொருள் கொடுத்துருக்கோம் புதுதாக பத்திரிக்கை வந்தது இல்லையா அவங்களுக்கு தலைவர் ஒரு நோட்டீஸ் கொடுத்துருப்பார்ல எந்த ஒரு சங்கத்திலேயாவது நீங்க பாத்துருக்கீங்களா பேர் மட்டும்தான் போட்டிருப்பாங்க அகில இந்திய சுதந்திரமா பேர் எழுதுனா கடந்த எட்டு மாத சாதனைகளை போட்டிருக்கோம் யார் எத்தனை பேர் படிச்சு பார்த்தீங்கன்னு தெரியல படிச்சு பார்க்க மாட்டீங்களா ஒன்று பயந்து நான் எல்லாத்துக்கும் போட்டோ வேற போட்டேன் அதோடு கூட அரசாங்கம் ஒரு கடிதம் கொடுத்துருக்கு மதுரையிலேருந்து ஒரு கடிதம் மெட்ராஸ்ல இருந்து ஒரு கடிதம் என்னதுக்கு சிறப்பாக செஞ்சீங்க அந்த சந்தர்ப்பங்கள் மூலயமா நீங்கள் அற்புதமாக பண்ணீங்க உங்கள் நிர்வாகி சூப்பராக பண்ணாங்க அப்படின்னு எனக்கு ஒரு பாராட்டு கொடுத்தாங்க அதன் மூலயமா நான் மற்றவங்களுக்கும் பாராட்டு தெரிவித்து சொல்லி எல்லாத்துக்கும் ஒரு அரசு அந்த சிங்கர் சிம்பிள் போட்டு அது மட்டும் போ போதாதுன்னு கடந்த சுதந்திர தின என்ன தலைவர் பொருளாளர் தேசிய பொருளாளர் மூணு பேரையும் சிறப்பு விருந்தர் அரசாங்கம் கௌரவப்படுத்தி எங்களை டெல்லி போய் ஃப்ளைட்லேயே கூப்பிட்டு போயிட்டு கௌரவப்படுத்தி நான் அந்த அதிகாரிகிட்ட தமிழ்நாட்டு அதிகாரிகிட்ட சார் உங்கள் பேர் வந்து கொடுத்தாங்க எங்கள் கிடமை முதலாக <laughs> <laughs> இந்த கூட்டத்தில் ஒரு ஏதோ ஒரு இடத்துல யாரோ ஒருத்தர் ஒரு தனா ஒருத்தர் வந்து ஏன் தெரியாது அரசு சலுகைகளோ அரசு சலுகைகளோ வரும்போதும் அவருடைய திட்டங்களை நீங்கள் செயல்படுத்தும் போதும் உருவாங்க எதற்கு நான் பண்ணுற அந்த திட்டங்கள் நல்ல முடியும் பணம் வாங்குறாங்க அது போல் வந்து இந்த எந்த மாவட்டங்கள்லையும் யாரும் மாவட்ட செயலாளர்கள் கூட கிளை செயலாளர் யார் எந்த பணம் மக்கள் அது அவருக்கு வந்து சிபிசிஐடிலாம் சொல்லுவாங்க சிபிஐடிலாம் வேறு அதெல்லாம் வந்து சிஐடி ரிப்போர்ட் பண்ணுறாங்க என்ன நடக்குதுன்னு பேச்சு கூறமா போகிறோம் மூலயமா எல்லாருக்கும் எல்லாரும் நாயாறு கதவியாருவோம் அரசாங்கத்தில் உருவாக்கு சங்க குடும்பத்துக்கு கொடுக்கப்பட்டது கடந்த ரெண்டு மாதம் ராணி படம் முடிச்சாச்சு கடந்த முப்பது டிசம்பர் மாதம் புதுக்கோட்டை முடிச்சாச்சு வாஞ்சாந்தேதிக்கு அப்புறம் ஈரோடு போகிறோம் ஞாபகம் வச்சுக்கிறேன் தலைவர் வாழ்ந்த ஊராக இனத்துக்கு அவரது ஆதங்கம் இல்லைன்னா நான் பிறந்த ஊரிலே சமுதாய மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் நான் சொல்கிறேன் ஏதாவது செய்ய வேண்டும் மட்டும் நான் புரிஞ்சுக்கல இருக்காரு நான் சொல்லிவிட்டேன் இதை செய்தால் சூப்பராக இருக்கும் இங்கே செஞ்சால் நல்லா இருக்கும் இங்கே சிறப்பாக செய்வோம் முதலாவதை இந்த ட்ரெயினிங்